பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலே 15ல் 28வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது கடைசி பகுதி, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொல்கிறார். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகட்டும், உன் விசுவாசம் பெரியது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானானிய ஸ்திரியை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகட்டும் என்று சொல்கிறார். தேவன் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவர். நம்முடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றுகிறவர். அடிக்கடி சொல்லுகிற காரியம்தான், நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் தேவன் நிறைவேற்றுகிறவர். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகட்டும், உனக்கு நடக்கட்டும் என்று சொல்லுகிறார். தன் மகளுக்காக, தன் மகளுடைய விடுதலைக்காய் அவரை பின்தொடர்ந்து வருகிற ஒரு காரியத்தை இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ தேவன் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த 23வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், எனக்கு இரங்கும் என்று சொல்லி, அதாவது நம்பிக்கையோடு கூட அவரை கூப்பிடுறான். தேவனே எனக்கு இரங்கும் என்று சொல்லுகிறான். கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று சொல்லுகிறான். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய இரக்கத்துக்காக, தேவனுடைய பதிலுக்காக ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட அவரை கூப்பிடுகிற ஒரு அனுபவம். ரெண்டாவது, அதாவது ஒரு எதிர்பார்ப்பு அவளுக்கு இருக்கிற, பின்பற்றுகிறான். பதில் உடனே கிடைக்காவிட்டாலும் அவரை பின்தொடர்ந்து வருகிற ஒரு காரியம், அவரை பின்தொடர்ந்து வருகிற ஒரு காரியம் தொடர்ந்து நம்ம கீழே 25 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ அவரை பின்தொடர்ந்து பணிந்து கொண்டாள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே எனக்கு இறங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு விசுவாசத்தோடு கூட கூப்பிடுகிற ஒரு காரியம். ரெண்டாவது, பதில் கிடைக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கையோடு அவரை பின்பற்றுகிறார். உடனே பதில் கிடைக்கல, உடனே அவர் திரும்பி போகலை. இந்த தேவனாலே எனக்கு அற்புதம் நடக்கும், என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கும், என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும், என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். ஆனால் பதில் கிடைக்க தாமதமானாலும் அவரை பின்தொடர்ந்து கூப்பிட்டால், பின்தொடர்ந்து வந்தாள் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாட்களில் நம்ம அநேக காரியங்களுக்காக நாம் செபிக்கிறோம், இரக்கத்துக்காக நாம் செபிக்கிறோம், நன்மைகளுக்காக நாம் செபிக்கிறோம். கர்த்தர் இறங்கி எப்படியாவது நமக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி. ஆனால் சில நேரங்களில் தாமதமாய் இருக்கும் பொழுது நாம் உடனே ஆண்டவரை மறுதளிக்கிறோம், நாம் பின்தொடர்ந்து வருவதை விட்டு விடுகிறோம். வேறொரு வழியை நம்ம பார்க்கிறோம். அது தவறான ஒரு காரியம். சில நேரங்களிலே நமக்கு தாமதமானாலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு அவர் வல்லமையான தேவன். அவர் நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிறவர், நம்முடைய நம்பிக்கையை பார்க்கிறவர். இந்த கானானிய ஸ்திரீ இரக்கத்துக்காக விசுவாசத்தோடு அவரை கூப்பிட்டது மாத்திரமல்ல, தாமதமானாலும் பின்தொடர்ந்து வந்தாள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பின்தொடர்ந்து அவள் வந்தாள் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட அவரை பின்பற்றினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது, எனக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தினா, பணிந்து கொண்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். தாழ்மை, பணிவு, கர்த்தர் நாமத்து மகிமையுண்டாவதாக. ஆகவே இந்த மாதிரி இந்த மூன்று காரியங்களை அவளிடத்துல பார்த்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகட்டும், உன் விசுவாசம் பெரியது என்று ஆண்டவர் சொன்னார். இந்த நாட்களில தேவன் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர். கர்த்தருடைய இரக்கத்துக்காக நாம அவரை நோக்கி நாம கூப்பிடணும். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூப்பிடணும். அது மாத்திரமல்ல, தேவனிடத்து வரக்கூடிய பதில் நன்மை தாமதமானாலும் நாம சோர்ந்து போகாதபடி அவரை நம்பிக்கையோடு நம்ம பின்பற்றணும். மூன்றாவதாக நாம் அவரை பணிந்து கொள்ளணும். தாழ்மையோடு கூட கேட்கணும். தாழ்மையாய் பணிவோடு கூட நாம் கூப்பிடும் பொழுது, கேட்கும் பொழுது, பணிந்து கொள்ளும் பொழுது, தாழ்மைப்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். தேவ நாட்களில் உங்களுடைய விருப்பத்தை இந்த நாட்களில் அவர் நிறைவேற்றுவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். நாட்களில் நம்ம சோர்ந்து போகாதபடி அவரை பின்பற்றி வரும் பொழுது, நம்பிக்கையோடு அவரை பின்பற்றும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிதான காரியத்தை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். உங்க வாழ்க்கையில தேவன் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். உங்க குடும்பத்தில் அற்புதத்தை செய்வார். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் அற்புதத்தை செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி என் தேவன் ஆசீர்வதித்த கர்த்தர், அன்று அற்புதங்களை செய்த கர்த்தர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட அருமையான பிள்ளைகள் வாழ்க்கையில விருப்பத்தோடு எதிர்பார்ப்போடு கூட கேட்கிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றும். குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும். குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும். அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.